ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நிறைய பேர் நம்மக்கிட்ட கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, எஸ்ஜிடியாக இருக்கட்டும், பிடியாக இருக்கட்டும், பிஜிடிஆர்பியாக இருக்கட்டும், ஸோ இதில் எல்லாத்துலேயுமே வந்து வேக்கன்சி அப்படிங்கிறது இருக்குது. இது இது எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா கவர்மெண்ட் வந்து கடந்த ஒரு மூணு கல்வியாண்டுகளாக வந்து தற்காலிக ஆசிரியர்களில் பணி ப பணியில் அமர்த்தி அவங்களுக்கு பதினெட்டாயிரம் பதினஞ்சாயிரம் அந்த மாதிரியான சம்பளங்கள் கொடுத்து கிட்டத்தட்ட SGT, BT, பிஜிடி அப்படிங்கிற இந்த மூணையும் வந்து பார்த்திங்கன்னா மூணுலேயும் சேர்த்து பதினாலாயிரத்தி பத்தொம்போது வேக்கன்சியை இப்படியே ரன் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த வேக்கன்சிலாம் இந்த வருடத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு கல்வியாண்டில் வந்து பார்த்தோன்னா டைரக்ட் போஸ்டிங் எக்ஸாம் வச்சு டைரக்ட் போஸ்டிங் நிரந்தர பணி நியமனம் போடுவாங்களா அப்படிங்கிற மாதிரி தொடர்ந்து கேட்டுட்ருக்கீங்க. எஸ்ஜிடியில் பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்பது வேக்கன்சி டோட்டலாக இருக்குது. இது எல்லாமே இப்போ தற்காலிக ஆசிரியர்களை வச்சு தான் ரன் பண்ணிகிட்ருக்காங்க. அதே மாதிரி பிடியில் ஐயாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி நாலு போஸ்டிங்கும், பிஜிடிஆர்பியில் வந்து பார்த்திங்கன்னா பிஜிடியில் மூணாயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ஆறு போஸ்டிங்கும், டோட்டலாக மூணுலேயும் சேர்த்து பதினாலாயிரத்தி பத்தொம்போது வேக்கன்சிஸ் இருக்குது. இந்த வேக்கன்சிஸ் எல்லாத்தையுமே வந்து பார்த்திங்கன்னா தற்காலிக ஆசிரியர்களை கொண்டு தான் மூணு கல்வியாண்டுகளாக இது வரைக்கும் ரன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு கல்வியாண்டில் வந்து பார்த்தோன்னா டைரக்ட் போஸ்டிங் போடுவாங்களா அப்படிங்கிற ஒரு கொஷின் கேட்டுக்கிட்டு இருக்கீங்க. ஆக்சுவலாக இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் வந்து பார்த்தோன்னா எலெக்ஷன் வருது. அதனால் பத்தொம்பதாயிரம் ஆசிரியர் பணியிடங்களை நாங்கள் நிரப்ப போகிறோம்னு சொல்லிட்டு முதல்வர் அவர்களே சொல்லியிருந்தார். அப்படின்னும் போது இது எல்லா போஸ்டிங்கும் எஸ்ஜிடியில் ஃபுல்லாக, பிடியில் ஃபுல்லாக, பிஜிடிஆர்பியில் ஃபுல்லாக எல்லாத்துலேயுமே ஃபுல்லாக போஸ்டிங்ஸ் ஃபில் பண்ணல அப்படின்னா கூட இல்லை பகுதி அளவோ அல்லது முக்கால்வாசி அளவோ போஸ்டிங்கை தற்போது ஃபில் பண்ண வேண்டிய கட்டாயத்தில் அரசு இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. அதனால் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா போன வருஷம் வராத நோட்டிஃபிகேஷன், அதுக்கு முன்னாடி வருஷம் வராத நோட்டிஃபிகேஷன் எல்லாத்துக்கும் ஒரு வாய்ப்பாக இந்த மாதிரி எல்லா எக்ஸாமுக்குமே எஸ்ஜிடியாக இருக்கட்டும், பிடியாக இருக்கட்டும், பிஜிடியாக இருக்கட்டும் எல்லாத்துக்குமே நோட்டிஃபிகேஷன் வரும். ஒரு வேக்கன்சியும் இத்தனை வருடங்கள் இல்லாத அளவுக்கு ஓரளவுக்கு ஹியூஜாகவே வரும் அப்படிங்கிறத எதிர்பார்க்கலாம். நன்றி. மேலும் டிஆர்பி மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சார்ந்த தகவல்களுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நன்றி.